Natesan Nagar Malathi madam அவங்களுக்கு இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் ஹைவேல பயிற்சி கொடுக்குறோம். அந்த வீடியோ தான் இது. நேற்று மாலதி மேடம்க்கு வந்து நம்ம பேசிக் சொல்லி கொடுக்க போனோம். அவங்களுக்கு வந்து சுத்தமாக ஒன்றுமே தெரியல. பிரேக்னா என்ன, ஆக்சிலேட்டர்னா என்ன, கிளட்சுனா என்ன, ஸ்டேரிங்னா என்ன, left side judgement, right side judgement எதுவுமே தெரியாமல் ஜீரோவாக தான் இருந்தாங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாள்லே ஹைவேல கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் அவங்கள ஓட்ட வச்சுருக்கோம். அது இல்லாமல் இன்றைக்கி வந்து அவங்க ஒரு எண்பது பர்சன்டேஜ் எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே ஓட்டியிருக்காங்க. வேறு லெவலாக ஓட்டியிருக்காங்க. நேற்று ஒன்றுமே தெரியல, இன்றைக்கே இந்த அளவுக்கு நம்ம ஓட்ட வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய கடினமான முயற்சி, அவங்களுடைய புரிதலும் தான் காரணம். Saifresh Personal Car ட்ரைனர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஏழு நாள் பயிற்சி, இருபது மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. பயிற்சி எப்பயுமே உங்கள் காரில் உங்கள் வீட்டிலேருந்து தான் இருக்கும். எங்களுடைய பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களால் இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் பயமில்லாமல் ஓட்ட முடியுன்ற நம்பிக்கையை நாங்கள் கொடுக்குறோம். நன்றி மக்களே, நன்றி.